குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். மார்னிங் வைப் செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு சன்ரைஸ் சன்செட் கலர்ஸ் எல்லாமே ரெண்டு நேரம் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த I love you பூ காஸ்மோஸ்ன்னு சொல்லுவோம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இவங்க நிறைய செடி நான் இல்லாமல் தூக்கி தூக்கி போட்டுட்டேன். ஆனால் சில தங்கங்கள் நம்மக்கிட்ட செடி கேட்கறதுனால சீட்ஸை மட்டும் கேட்குறவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு அஞ்சு சீடு பத்து சீடு அப்படி வந்து நம்ம கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து சர்ப்ரைஸாக போகும். இது எப்பயாவது இருக்கும்போது நம்ம கொடுப்போம். ஏன்னா யாருக்கும் நம்ம ப்ராமிஸ் பண்ணுறதில்ல. எல்லா நேரமும் கன்ஃபார்மாக நம்ம தரோம். யாராவது கேட்கும்போது ஆரஞ்சு கலரில் இந்த மல்டிபிள் பெட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது ஜஸ்ட்டு வந்தேன், அழகாக இருந்துச்சு. இது என்ன ரொம்ப அழகு என்னென்னா மூணு லேயர் மூணு லேயரில் இருக்குங்க. இன்னும் கூட வீடியோவில் என்னென்னா ஜஸ்ட்டு நான் வந்தேன், சில கருத்துக்கள் என் மனசுக்குள்ளேயே ஓடும். அப்போ அதை பற்றி கொஞ்சம் பேசலாமே அப்படின்னா, ரெயின் லில்லிஸ் ஏன் பூக்கிறது இல்லை, மழைக்கு மட்டும்தான் பூக்குமா, என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறது, எப்படி பாட் செலக்ட் பண்ணுறது, என்னென்ன மண் கலவை, இந்த மாதிரி எப்படி ஊண்டி வைக்கிறது, இல்லை ரீபாட் பண்ணும்போது பார்க்க வேண்டியது, இந்த மாதிரி சில கருத்துக்கள் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெயின் லில்லி எல்லா காலத்துலேயும் பூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அப்படி கிடையாது. மழை காலத்தில் மட்டும்தான் பூக்குமா அப்படியும் கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு மழை மட்டும்தான் தேவையா, வெயில் தேவையில்லையா, இதெல்லாம் வர்ற கேள்விகள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்மளோட சிந்தாமணி சிந்தாமணி தான் இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு இங்கே இருக்கிறது. அதாவது இது எப்போ பூக்குதோ அப்போ சிந்தாமணியாக பூக்குதோ அப்போ இது சிந்தாமணி, மற்ற நேரம் இது சிண்டா. ஓகே, அந்த மாதிரி தான். ஓ my God, இங்கே ஒரு மொட்டு இப்போ வச்சுருக்கு பாருங்கள். மழைக்கு வந்து இப்போ வந்து ஒரு மொட்டு வந்து இப்போ வந்துருக்கு. இப்போ இதை நானே இதை பார்க்குறேன். நான் இப்போ ஜஸ்ட் உங்கள் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி பார்க்கலாம் நினச்சிட்டே இருந்தேன், என்னடா அது பூக்கவே இல்லை பூக்கவே இல்லைன்னு பார்த்தா இதுக்கு நிழலாக தான் இருக்குது. இந்த இடத்துல வெயிலே வர்றதில்ல. மார்னிங் சன்லைட் வர்ற நேரம் அந்த சைடு காம்பவுண்ட் வால் இதை மறைச்சி இங்கே நிழல். ஈவினிங் பார்த்தா இந்த பக்கம் காம்பவுண்ட் வால் சுத்தமாக ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு சுத்தமாக நிழலே வெயிலே வர்றதில்ல. அப்போ ஒன்லி நிழலில் மட்டும்தான் இந்த செடி இருக்குது. அப்படிங்கும்போது பூக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஒன்று ஒன்று இப்போ நான் எடுத்தேன்னா குண்டலை மாட்டும் இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு இருக்கும். ஸோ ரெயின் லில்லிக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு எயிட் ஹவர்ஸ் நல்ல சன்லைட் வேணும். மொட்டை மாடியில் வைக்கிறதெல்லாம் பூக்குது, ஆனால் இங்கே வைக்கிறது பூக்கலை. நல்லா தழைச்சி வருது, ஆனால் பூக்கலை. இன்னொன்று ரெயின் லில்லியில் இலைகள் வந்து ரொம்ப முக்கியம். இலைகள் தலை தலை தலைன்னு இருந்தால் தான் அது பூக்கும் அப்படின்னுலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஊண்டி வச்சு பார்த்தீங்கன்னா இலை இல்லாமலே மொட்டு வருது, அந்த மாதிரியும் வந்து இதில் நடக்கும். அட் the same time அவங்க உணவு தயாரிக்கிறதுக்கு இதுக்கு வந்து இலைகள் தேவை தான். இந்த இலையை வச்சு நிறைய நம்ம பார்க்கலாம். அதில் வந்து கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு இலை அப்படின்னா பல்புக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு அப்படின்றத பார்த்தோன்னே. இப்போ இந்த மாதிரி இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாகவே மாறும், மாறி ஃபுல்லாக கோல்டன் கலரில் மாறும். அப்போ என்ன பண்ணணும், பல்பை அப்ரூட் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அப்புறம் வந்து நம்ம வைக்கணும். ஸோ ரெயின் லில்லிஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் கண்டிப்பாக அவசியம். இது ஒரு பாயிண்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா லேபுஃபா ரோசா ஒயிட் அப்படிங்கிற இவங்க தான் லேபுஃபா ரோசா. லேபுஃபா ரோசாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது சீடு கொடுக்குங்க. அதனால் நம்மளோட ரெட் ஜாய், ரெட் ஹைப்ரிட்ல எப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்க மாதிரி லேபுஃபா ரோசாலையுமே நிறைய வெரைட்டிஸ் சீடு தரக்கூடிய எல்லாத்துலேயுமே நிறைய ஹைப்ரிட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் சொல்லிட்டோம், மழை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சு ஃபுல்லாக ரெய்னி டேஸ் இருக்குல்ல, நவம்பர் டிசம்பர், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா கண்டினியூஸ் ரெயின் வரும்போது ரெயின் லில்லி பூக்காது. அதுக்கு வெயிலும் தேவை. கண்டினியூஸாக அடை மழை இது பண்ணும்போது பாருங்கள், நீங்கள் ரெயின் லில்லிஸ் பூக்காது, அப்படியே இருக்கும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய பல்ப்ஸ் அழுகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வெயில் காலத்தில் டூ மச் ஹீட் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா பல்ப்ஸ் வந்து உள்ளவையே வந்து பொறு பொறுன்னு அப்படியே பொரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். என்ன தான் நீங்கள் தண்ணி ஊற்றுனா என்ன பண்ணாலும் அதோட வெப்பநிலை வந்து அதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதனால் சேம் லைக் அடினியம் மாதிரி தான். அடினியம்க்கு எப்படி வெயில் ஆகாது, மழையும் வந்து வெயில் டூ மச் வெயில் ஆகாது, மழை ஆகாது. ஆனால் அடினியமுக்கு மழை நல்லது. இது வந்து என்ன அந்த சிஸ்டர் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. வச்சு வளர்க்குறவங்களுக்கு அதை அனுபவித்து பார்க்கும்போது தெரியும். அடினியமுக்கு மழை வந்தால் ஒரு என்னோட சீனியர் தான் சொல்லுவாங்க ஒருத்தவங்க, ஒரு ஒரு மழைக்கும் Sophia one to one point cent five centimetre வந்து அடினியம் வளரும் அப்படிம்பாங்க. அது இந்த இப்போ பேஞ்சதில் எங்களுக்கு தஞ்சாவூரில் மழை ஒரு நாள் பேஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் விட்டுச்சு, அதுக்கு அடுத்த நாள் பேஞ்சிச்சு. இந்த மழைக்கு சூப்பராக வளரும். இதுவுமே ஃபுல்லாக வெயில் தான். இதில் நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி ஷவர் பண்ணி இது பண்ணி நல்லா வளர்த்தி எடுக்கலாம் அடினியத்தை. இது இருக்குது. அது மாதிரி ரெயின் லில்லிஸுக்கு கண்டினியூஸ் ரெயின் ஆகாது, வெயிலும் வேணும் மழையும் வேணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். கோடையில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எழுதி தரேன், வருஷம் வருஷம் சொல்கிறது தான், ஏப்ரலில் வர்ற மழை மேலே வர்ற மழையில் பூக்கிற மாதிரியான ரெயின் லில்லிஸ் உங்களுக்கு மழை காலத்தில் கூட பூக்காது. அவ்வளோ அழகாக பூத்து குலுங்கும் உங்களுக்கு. ஸோ அது ஒன்று. அப்புறம் பாட்டு ச பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்ப்ஸோட பாட் வந்து எல்லா ரெயின் லில்லிக்கும் ஒரே மாதிரி நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் லவ், பிம்சம்போ இந்த மாதிரி சில வெரைட்டிஸ் இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாட்டாக தான் நம்ம வைக்கிறோம். ஏன் அப்படின்னா அதோட மல்டிப்ளை ஆகிற ரேட் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக இருக்குது. சில இது பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை ஆகிறது கம்மியாகுது. எனிவே நீங்கள் பெரிய சைஸ் பாட் ரெயின் லில்லிக்கு வச்சிங்கன்னா நல்லது. அடினியமுக்கு சொல்லுவோம் நம்ம, அந்த ஒரு காடெக்ஸ் சைஸை விட one to one point five inch வந்து அந்த இங்கே காடெக்ஸ் இருக்குது அப்படின்னா one to one point five inch வந்து கேப் இருக்கணும். இதுதான் பாட் சைஸு. சில பேர் ஒரு ஒரு பிளான்ட்டே ரிசீவ் பண்ணிவிட்டு இப்போ பதினஞ்சு விதமான சைஸில் பா பிளான்ட் ரிசீவ் பதினஞ்சுக்கும் வந்து பாட் சைஸ் கேட்பாங்க. காமன் தியரி நான் என்னன்னு சொல்கிறேன்னா இதுதான் உங்கள் அடினியம் காடெக்ஸ். நான் அடினியம் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அடினியம் போகிறப்ப ரெயின் லில்லிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம இப்போ இது வந்து டி ஃபோர்டீன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இதில் ஃபுல்லாக வச்சுருக்கேன் கரெக்டாக. இதில் மிரடர்ஜென்சிஸ் வச்சு இதுவுமே ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர்.
ஒரு eight inch or ten inch pot வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு. என்ன கேட்டிங்கன்னா eight inch or ten inch pot best. அதில் வந்து ஒரு பல்புக்கும் இன்னொரு பல்புக்கும் இடையில நீங்கள் two inches two inches gap வச்சு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. சின்ன பாட்டில் வைக்கிறீங்க, ஒரு சின்ன ஒரு ஃபோர் இன்ச் பாட்டில் இதுலனா உங்களுக்கு ஈல்டு, அது வளர்கிற விதம், பூக்கிறது நல்லாவே இருக்காது. ஏன்னா ரெயின் லில்லிக்கு வேர்கள் நிறைய போகும். எந்த அளவுக்கு வேர்கள் போதோ அந்த அளவுக்கு அது வந்து மேலே நல்லாவே பூக்கும். இங்கே பாருங்கள், சத்து எடுக்கணும் இல்லையா, அதுதான். இப்போ லேபு ஃபார் ரோசா ஒயிட் இதில் வச்சுருக்கோம். ரெண்டே ரெண்டு பல்பு தான். இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு பல்பு. இது வந்து சிக்ஸ் இன்ச் கிசான் பாட்டு இதில் வச்சுருக்கோம். ஏன்னா இது நல்லா பெரிய பல்பாக இருக்கும், சூப்பராக மல்டிப்ளை ஆகும். அதனால் நம்ம இதில் வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வியாபாரமும் பண்ணுறதுனால எனக்கு வந்து என்னென்னா சிங்கிள் வெரைட்டி, இது வந்து பப்பாயா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். சிங்கிள் வெரைட்டி சிங்கிள் பாட் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாகவே நான் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கிள் வெரைட்டி சிங்கிள் பாட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான் இருக்கும், ஒரு ஒன்று தான் ஒரு ஒரு இது வந்து four five inch pot, five inch பாட்டில் ஒன்று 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 வச்சுருக்கோம். இந்த லக்ஸரி கேர்ள் இதெல்லாம் வந்து சரியான வெரைட்டி, சூப்பர் வெரைட்டி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் பாட்டில் ஒன்றே ஒன்று. எனக்கு ஏன்னா முதல்ல இதை நான் அப்சர்வ் பண்ணுறதுக்கு நான் கண்ணு முன்னாடியே ஃபுல்லாக நான் பார்க்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த சைஸ் பாட்டில் எக்ஸட்டிக்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வச்சுருக்கிறேன். அடுத்து சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பாட்டு வாங்க முடியாது. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரே பாட்டில் ரெண்டு மூணு வெரைட்டி சேர்த்து வைப்போம். இதில் சன்லைட்டு, இதில் வந்து என்னோடய ஹைப்ரிட், இது மாதிரி வச்சுருக்கேன்ல, இது எல்லாத்தையுமே தான் இப்போ நான் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாட்டில் வந்து நீங்கள் ரெயின் லில்லி பல்பு வைக்கும்போது அடினியம்க்கு எப்படி சொன்னோமோ தேரி அதே மாதிரி ஒரு ரெயின் லில்லிக்கும் இன்னொரு ரெயின் லில்லிக்கும் இடையில டூ இன்ச்சஸ் அப்படின்னா ஃபைவ் சென்டிமீட்டராவது at least ten centimetre fifteen centimetre gap விட்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இடம் தள்ளி தள்ளி வச்சா ரொம்ப சந்தோஷம். மினிமமாக நீங்கள் ஒரு ரெயின் லில்லிக்கும் இன்னொரு ரெயின் லில்லிக்கும் இடையில ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் கேப்பாவது விட்டு வைக்கணும். சில இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதில் பார்க்கும்போது தெரியும், இங்கே பாருங்கள், இதெல்லாம் அதுவே மல்டிப்ளை ஆயிடுச்சு. நம்ம தள்ளி தள்ளி வச்சது தான். டியூஸ்டே ஃபேரி இந்த பாருங்க, இங்கே ஒன்று அஞ்சு சென்டிமீட்டர் கேப்லையாவது இங்கே இன்னொன்று வச்சுருக்கோம். இந்த கேப்பாவது இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், இது சுற்றி மல்டிப்ளை ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு இடம் கிடைக்கும், கீழே வேர்கள் போகிறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். ஸோ அதனால் பாட்டுஸ் வந்து எப்படி ரெயின் லில்லி எத்தனை எவ்வளோ தள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டேன். மண் கலவை நேற்றுக்கு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லியிருப்பேன் அடினியமுக்கு திட்டமாக இதுதான் மண் கலவைன்னு கிடையாது. உங்களுக்கு எது வீட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த மாதிரி அதே தான் ரெயின் லில்லிக்கும். இதுதான் மண் கலவை அப்படி இல்லை, ஆனால் சேம் லைக் அடினியம் மாதிரியே தான் இதில் மணல் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் செம்மண் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைன்னா செம்மண் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெர்மி கம்போஸ்ட்டு சேர்த்து இதுக்கு வைக்கலாம். அந்த மாதிரி வச்சா வேர்கள் ஈஸியாக விட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான அது இருந்தால் தான் இது வந்து ஆக்சுவலி நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து வேர்கள் போகிறதுக்கு இடம் இல்லை, லூஸ் ஆயில் இல்லை அப்படின்னா மல்டிப்ளை ஆகவே ஆகாது உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா மின்னி அப்படிங்கிற வெரைட்டி, பியூட்டிஃபுல் வெரைட்டிங்க. இப்போ தான் பூத்துச்சு, அடுத்த மழைக்கு பாருங்கள் இப்போ பூக்குது. உண்மையிலே இது நான் வாங்கும்போது என்ன வந்து ப்ரீடர் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் வந்து இது வந்தது.
அழகான ஒரு வெரைட்டி. பார்க்க எப்படி இருக்குது, பூக்கும்போது பாருங்கள் ட்விஸ்டாகி ட்விஸ்டாகி ஒரு மினி. நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, கண்டிப்பாக கொடுப்பேன், பட் இப்போ இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மண் கலவை சொன்னோம், எவ்வளோ கேப் விட்டு வைக்கணும்னு சொன்னோம், மழையும் வெயிலும் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் எப்படி வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் சொல்லி நம்ம வீடியோஸ் பண்ணுவோம். அங்கே கேப்பை பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ கேப் தள்ளி தள்ளி எப்படி வச்சுருக்கோன்னு சொல்லி இந்த கேப்பாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மேபி கண்டினியூஸாக அடுத்து கூட பார்ட் டூன்னு நான் போடலாம். Thank you, happy gardening. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, ரெயின் லில்லிஸ் வளர்க்குறத பற்றி இருந்ததுன்னா கமெண்ட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.